அது எழுதுறதே தெரியாது. ஆமா.
எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் ஜோதியை வணங்கி, இந்த சோதிட உலகமானது விஞ்ஞான ரீதியாக அறிவுபூர்வமாக உலகெல்லாம் சென்று சேர வேண்டும் என்று எனக்கு சோதிடத்தை சொல்லிக் கொடுத்த கோவிந்த நாயர் ஐயா அவர்களையும், கே பி முறையினுடைய கே எஸ் கிருஷ்ணமூர்த்திக்கு அடுத்த இடத்தில் இருந்த என்னுடைய குருநாதர் M P Shanmugam the author of Astro Secrets ஐயா அவர்களை வணங்கி, வள்ளல் பெருமானையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் வணங்கி, இந்த உலகுக்கு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்ற ஒரு அற்புத விஞ்ஞான ரீதியான ஜோதிடம் உலகத்தில் விளங்குகின்ற கிழக்கு மேற்கு ஆகிய இரண்டு நாடுகளினுடைய கலவையை சப்ளாட் என்ற பெயரை எனக்கு அழைத்த ஆநிலை பாலகிருஷ்ண ஐயா அவர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முப்பது மூன்று அன்று நடந்த அற்புதமான இந்த கே பி முறையினுடைய இந்த ஆண்டினுடைய மாநில கருத்தரங்கத்திலே மிக அற்புதமாக கரூரை சேர்ந்த ஆநிலை பாலகிருஷ்ண ஐயாவுடைய வாருங்கள் வளர்வோம், நமது அகத்தியர் அமைப்பை சேர்ந்த ரவீஷ் ஜெயக்குமாரனுடைய குழு மற்றும் சித்தர் கருவூராயனுடைய பெயரிலே இயங்கிக் கொண்டு உயர்நிலை சோதிடமாக விளங்குகின்ற நமது கேபி முறைக்கு முன்னோடியாக இருக்கின்ற நட்சத்திர சித்தாந்தி உலகெல்லாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்வுக்கு காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை பெரியோர்களையும் வணங்கி, பாலகிருஷ்ணன் சொற்படி ஐந்து நிமிடத்தில் கேபி முறையை நான் முடித்து விடுவேன். பாருங்கள் அற்புதங்கள். இது ஒரு பிறந்த ஜாதகத்தினுடைய ஆய்வு. கேபி முறையை பொறுத்தவரையில் இரண்டு செய்திகள் இருக்கிறது. ஒன்று பிறந்த ஜாதகம், இன்னொன்று போரரி என்ற ஆங்கிலத்திலும் தமிழிலே பிரசன்ன மார்க்கத்தையும் வகுத்து வைத்திருக்கின்றார் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி. இந்த பிரசன்ன மார்க்கமானது உலகத்தில் இருக்கின்ற அனைத்து சோதிடங்களையும் கடந்த துல்லிய நிலையாகும். அதை கேரள பிரசன்னத்தை எடுத்துக்கொண்டுதான் கே எஸ் கே அவர்கள் மிக அழகாக அதை டெவலப் செய்து அதை சப்ளாடு தீரியோடு இணைத்து பல அற்புதங்களை ஒவ்வொரு நிமிடங்களும் கேபி முறை சோதிடர்கள் இந்த உலகத்தில் செய்து வருகிறார்கள். தெரியும். ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஐந்து மணி காலை மதுரையில் பிறந்த ஒரு ஜாதகத்தினுடைய தொழிலை பற்றி நாம் இங்கு ஆய்வோம். எப்படி துல்லியமான பலனை இந்த தொழில் முறையானது இந்த கேபி முறை சொல்லி நிரூபணத்தை தருகிறது என்பதை நீங்களும் கேபி முறையை படித்துக் கொண்டு நீங்கள் எந்த முறையில் சோதிடம் பார்க்கிறீர்களோ அதோடு கேபி முறையும் இணைத்து பார்க்கின்ற பொழுது துல்லிய பலன் எதில் கிடைக்கிறதோ அந்த முறைக்கு நாம் நம்மை மாற்றிக்கொள்ளலாம். ஆக இங்கே பாவக ஆரம்ப முனை என்கின்ற செய்திகள் ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அந்த பாவகம் குறிப்பிடுகின்ற செய்திகளினுடைய விதியை தான் நிற்கின்ற உபநட்சத்திரத்தோடு அது அந்த மனிதன் பிறக்கின்ற பொழுது இருக்கின்ற நட்சத்திரையும் நட்சத்திரத்தையும் இணைத்து அற்புதங்களை விளைவித்துக் கொண்டிருப்பதுதான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய அற்புதம். இது எந்த சோதிட முறையிலும் உலகத்தில் இல்லை. நான் சென்ற நமது மோகனூரிலே இரண்டு குழந்தைகள் ஐந்து நிமிட வித்தியாசத்தில் பிறக்கின்ற பொழுது இந்த பனிரெண்டு பாவங்களுடைய டிகிரி கூட மாறிவிட்டது.
ஐயா தெரு புத்தூர்ல வரும்.
பெரியவர்கள், இந்த பனிரெண்டு உபநட்சத்திரங்களும் மாறி இருந்தது. அந்த விளக்கத்தை எல்லாம் நான் அங்கு சொன்னேன்.
அது மோட்டர் கட்டிட்டு அப்புறம் என்ன பண்றது இருக்கலாம்.
எதிர்பாராமல் கூட்டம் சென்று விட்டது.
ஆ.
இப்பொழுது தொழிலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கே எஸ் கேவுடைய சட்டம் ரெண்டு ஆறு பத்து ஆகிய உபநட்சத்திரங்களும் அவை நின்ற நட்சத்திரங்களையும் ஆய்வு செய்து ஒரு மனிதன் எந்த தொழிலுக்கு செய்ய செல்ல இருக்கிறான் என்பதை வானியல் ரீதியாக நட்சத்திரங்கள் பேசுகின்றன என்பதுதான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய சட்டம். இந்த சிம்ம லக்னத்திற்கு பாருங்கள், இன்று சந்திரன் சிம்மத்தில் இருந்து கொண்டு மகத்திலே சென்று கொண்டிருக்கிறான். நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஜாதகம் சிம்ம லக்னத்தில் இருக்கிறது. இன்று சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சிம்ம லக்னமானது இரண்டாவது உபநட்சத்திரமாகிய ஐந்துக்கும் எட்டுக்கும் உடைய குரு வருகிறது. ஆறாவது உபநட்சத்திரம் ஒன்பதாவது பாவகத்தில் பத்தாவது ராசியில் ரிஷபத்தில் நிற்கின்ற ராகுகோள் ஒன்பதாவது பாவகத்தில் நிற்கிறது. பெரியோர்களே, மூன்றாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ பனிரெண்டாம் பாவகத்திலேயோ ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ராகு இருக்குமானால் தான் பிறந்த மண்ணிலிருந்து வேற மண்ணுக்கு செல்கிறான் என்பதுதான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சொல்கின்ற அடிப்படை சட்டமாகும். இங்கு பனிரெண்டாவது உபநட்சத்திரம் ராகு வருகிறது. அப்படி ராகு வருமானால் அந்த மனிதன் தான் பிறந்த தேசத்திலிருந்து வேறு தேசத்துக்கு செல்கிறான் என்பதுதான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி வெளிநாடு செல்ல கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டம். அதுவும் மீனத்தில் ஒருவனுக்கு வான மண்டலத்தினுடைய பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்குமானால் அவன் டூர் போன்ற ஒரு மகிழ்ச்சியான சுற்றுலாவாவது வெளிநாட்டுக்கு சென்று வருகிறான் என்கின்ற அற்புதத்தை எல்லாம் கே எஸ் கே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இங்கே ஐந்துக்கும் எட்டுக்கும் உரிய குரு இங்க மிதுன ராசியிலே பதினொன்னாவது ராசியில் பத்தாவது பாவகத்தில் நாம் நம்முடைய நாட்டு சோதிடத்திலே ஆய்வு செய்கின்ற பொழுது பத்தாவது பாவகமானது தொழிலை அடிப்படையாக கொண்டது என்று மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு என்பது way of income, how the மனிதன் is getting income from various sources என்று சொல்லுகிறார். உனக்கு வருமானம் எப்படி வருகிறது, உன்னுடைய வங்கியினுடைய நிலை என்ன, உன் வருமானத்தின் மாத வருமானத்தினுடைய அளவு என்ன, வருட வருமானத்தினுடைய அளவு என்ன, உன்னுடைய பேலன்ஸ் ஷீட் என்ன, நீ என்ன டாக்ஸ் கட்டுகிறாய் என்பதை நிர்ணயிக்கின்ற பாவகமாக விளங்குவது இரண்டாவது பாவகம் பெரியோர்கள். பணத்துக்கு அதிபதியான குருவே இங்கு இரண்டாவது உபநட்சத்திரமாகவும் பத்தில் நின்று கொண்டு ஐந்துக்கும் எட்டுக்கும் புண்ணியங்களை செய்து இந்த மனிதன் போராட்டங்களை மேற்கொள்கிறான். எட்டாம் இடம் வருகிறது. எட்டாம் இடம் வருகின்ற பொழுது அந்த மனிதன் மனைவியின் மூலமாக சம்பாதனை வருகிறது என்று ஒரு அற்புதத்தை கே எஸ் கே சொல்லுகிறார். அன்ஏர்ன்டு இன்கம் என்று நமது நாட்டு சோதிடம் சொல்லாத அற்புதத்தை கே எஸ் கே சொல்லுகிறார். உழைக்காத வருமானம், அவன் திருமணம் செய்த மனைவியினுடைய வீட்டிலிருந்து பணம், நகை, சொத்துக்கள் எல்லாம் எட்டாம் இடத்தின் மூலம் வருகிறது. ஆக எட்டாம் இடம் இப்படி விபத்து, ஆபத்து இதுகளை எல்லாம் கடந்து இவ்வளவு அற்புதத்தை தருகிறது என்பது கே எஸ் கே எட்டாவது பாவத்தினுடைய விரிவை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார் பெரியோர். அப்படிப்பட்ட குருவானது பத்தில் மிதுனத்தில் நின்று கொண்டு அவருடைய நட்சத்திரத்தை குருவை எடுத்துக்கொண்டோமானால் மிருகசீரிடம் என்ற செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் செல்கிறது. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் கோளானது துலாம் ராசியிலே இரண்டாவது பாவகத்தில் வருமான ஸ்தானத்தில் பத்தில் நிற்கின்ற பத்தாவது உபநட்சத்திரமாகிய குரு நிற்கிறது என்பதுதான் இங்கு நிற்கின்ற அற்புதம். பத்தாவது உபநட்சத்திரமே பத்தில் நின்று கொண்டு இரண்டை செய்கிறது. ஆக இந்த மனிதன் எனார்மஸ் இன்கம் சம்பாதிக்கிறான். ஏன்னா அவன் இந்த சொத்து சுகங்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே செவ்வாய் போய் நிற்கிது. இதையெல்லாம் நாம் கன்சிடர் பண்ணணும். ஒரு கோள் ஒரு வீட்டில் நிற்பது மட்டுமல்லாமல் அந்த வீட்டினுடைய தன்மையை, ராசியினுடைய தன்மையை பாவகத்தோடு இணைத்து நாம் பார்க்கின்ற பொழுதுதான் அதனுடைய வெளிப்பாடு நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். இறுதியாக இந்த குரு எந்த உபநட்சத்திரம் இருக்கிறது என்பதுதான் இந்த மனிதன் தொழில் மூலமாக இந்த உலகத்தில் என்ன சாதனையை செய்ய இருக்கிறான் என்று பார்க்கின்ற பொழுது சூரியனுடைய உபநட்சத்திரம், அந்த சூரியன் லக்ன ராசியில் லக்னாதிபதி லக்னத்தில், ஆனால் பாவக கணிதப்படி பனிரெண்டாம் பாவகத்தில் சூரியன் இருக்கிறான். வேறு தேசத்திலிருந்து வருமானத்தை சம்பாதிக்க இருக்கிறான் என்பதை அந்த பத்தாவது உபநட்சத்திரம் என்ற கோள் என்ற உபநட்சத்திரம் நமக்கு தெள்ள தெளிவாக சூரியன் என்ற மிகப்பெரிய கோள் தன்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு நமக்கு அறிவுரையை சொல்லுகிறது. ஆறாவது உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டோமானால் ராகு கோள் ஒன்பதாம் இடத்தில், அதாவது பத்தாவது இன்னொரு சுக்கிரனுடைய ராசியில் நின்று கொண்டு ராகு கோளானது சந்திரனுடைய நட்சத்திரம் இந்த லக்னத்திற்கு பன்னெண்டு. சுந்தரராஜன் ஐயா அவர்கள் சொன்னார்களே, சனியும் சந்திரனும் சேர்ந்து கொண்டு பன்னெண்டு குண்டைய சந்திரன் ஆறில் நின்று கொண்டு, இதற்கு தனி தியரி தனி புத்தகமே இருக்கிறது. சனியும் சந்திரனும் சேர்ந்தால் அந்த ஒரே ஒரு அவயோகத்தை மட்டும் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி எடுத்துக்கொள்கிறார். அதற்கு பெயர் புணர்வு. புணர்வுக்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார் K S K. If there is any connection between Saturn and moon, either if they are mutually aspecting or the sublord of moon is sub moon, moon is Saturn or the sublord of Saturn is moon, there may be obstacles either at negotiation or at the time of celebrations என்று ஒரு மனிதனுடைய திருமணம் நடக்கின்ற பொழுது அவன் பிறந்த பொழுது சனியும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருந்தாலோ, சனியும் சந்திரனும் பார்த்து கொண்டாலோ, சனியின் உபநட்சத்திரம் சந்திரனாக, சந்திரனுடைய உபநட்சத்திரம் சனியாக இருக்குமானால் அவனுடைய திருமணமானது குழப்பங்கள் இல்லாமல் நிச்சயதார்த்தமும் திருமணமும் நடைபெறாது. இதற்கென்று கே எஸ் கேவினுடைய நடு மகன் கே சுப்பிரமணியம் அவர்கள் தான் கே எஸ் கேவினுடைய கடைசி வரை அவரோடு இருந்து astrology and அதிர்ஷ்டா மேகசைனை ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டிருந்தார். அவர் தமிழிலே புணர்வு என்ற புத்தகமே போட்டிருக்கிறார். ஆகவே சனியும் சந்திரனும் சேர்ந்தாலே திருமணம் பிரச்சனைக்குரியது என்று கே எஸ் கே சொல்வதை பல்வேறு உதாரணங்களை தமிழ்நாடு முழுவதும் சேகரித்து புத்தகமாக போட்டிருக்கிறார்கள். ஆர்வமுள்ள பெரியோர்கள் வாங்கி அந்த சனி சந்திரனுடைய விவரங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இங்கு சனி ஆட்சி பலம் பெற்று பன்னெண்டுக்குண்டான சந்திரன் ஆறாம் இடத்திலிருந்து, ஆறாம் இடம் என்பது paying of money to our employees, நம்மிடம் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு நாம் கொடுக்கின்ற பணம் பணம் அந்த தொழிலாளியே சனியாக வந்து தொழிலாளர் இடமாகிய ஆறாம் இடத்தில் நின்று கொண்டு இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்திற்குரிய சந்திரன் ஆறில் சே நின்று கொண்டு சனியோடு சேர்ந்து நமது நாட்டை சேர்ந்த தொழிலாளர்கள் வேறு நாட்டிற்கு அழைத்து சென்று அவனுக்கு கூலியை கொடுக்கின்ற, நாம் கொடுக்கின்ற பணத்தை காட்டுகிறது. நமது சப் கலெக்டர் இங்கே உட்கார்ந்து இருக்கிறார். அரசில் பல்வேறு பணிகளை பார்த்து பல உயர்ந்த சம்பளத்தை வாங்கி இருப்பார். அதுவும் ஆறாம் இடம்தான், பத்தாம் இடம் இல்லவே இல்லை. ஆறாம் இடம் என்பது நாம் பெறுகின்ற ஊதியம், நாம் கொடுக்கின்ற கூலி, குடிக்கூலிக்கு இருப்பவன் நாம் வளர்த்துகின்ற பெட் அனிமல். பின்பு நம்முடைய நாட்டு சோதரமாகிய ரண ரோக சத்து. அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது பத்தாவது உபநட்சத்திரம் பத்தில் நின்று நின்று கொண்டு இரண்டில் நிற்கின்ற செவ்வாயினுடைய சாரத்தில் இரண்டு பத்து செல்கிறது. ஆறாவது உபநட்சத்திரம் ராகு, பன்னெண்டு கூடிய சந்திரன் ஆறில் நிற்கின்ற சந்திரனுடைய சாரத்தில் சென்று ரெண்டு ஆறு பத்து ஆகிய குறிகாட்டிகளை தெல்ல தெளிவாக காட்டி சென்று விடுகிறது. இப்பொழுது குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று பார்த்தோமானால் செவ்வாய். பாருங்கள், சிம்ம லக்னத்திற்கு செவ்வாயினுடைய குறிகாட்டிகள் என்ன? நாலு ஒன்பது. நாம் பாதகத்தை சொல்கிறோம். பாதகம் என்ற தியரியே வேறு, அது தனியாக ஒரு நாள் நடத்துகிறேன். பாதகம் என்கின்ற செய்தி நாம் பேசுகின்ற செய்தி அல்லவே அல்ல. பாதகத்தில் நிற்கின்ற கோள் யார்? அவனுடைய நட்சத்திரங்கள் யார் நிற்கிறார்கள்? அவனுடைய கோள் நின்ற உபநட்சத்திரத்தில் பாதகத்தில் நிற்கின்றவனுடைய கோள் எப்பொழுது நிற்கிறது? அவனுடைய திசா புத்தி எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வருகிறது? அப்பொழுது அந்த மனிதன் மரணத்தை நோக்கி நோக்கி பயணிக்கிறான் என்று பாதக அதிபதியை விட்டு பாதகத்தில் நிற்கின்ற கோளை எடுத்து தனி திகிரியாக கே எஸ் கே அவர்கள் நமக்கு கண்முன் காட்டுகிறார். நாலு ஒன்பது என்ன தொழிலை செய்யலாம் சொல்லுங்கள் பார். செவ்வாய் குறிக்கிறது, நாலாம் இடம் வருகிறது, ஒன்பதாம் இடம் வருகிறது. என்ன தொழிலை செய்யலாம்? யாராவது ஒரு ஜோதிடர்கள் எடுத்து சொல்லலாம்.
ஆசிரியர் இருக்கிறார்.
ஆசிரியர், அற்புதம், ஒரு கைதட்டலை கொடுக்கலாம். ஒன்பதாம் இடம் என்பது கல்லூரி பேராசிரியரையும் பள்ளியிலே இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ எடுக்கின்ற ஆசிரியரும், இது நாளையும் குறிக்கிறது, ஒன்பதையும் குறிக்கிறது. இப்பொழுது நமக்கு உதவி செய்கின்ற இடத்தை நம்முடைய துல்லிய விஞ்ஞான ஆய்வு எப்படி செய்கிறது என்பதை பாருங்கள். ஒன்பதாவது உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுதான் உயர்கல்வி ஸ்தானம். அது பன்னெண்டுக்குரிய சந்திரன் ஆறில் நின்று கொண்டு செவ்வாயினுடைய அவிட்டம் நட்சத்திரத்தில் சென்று கொண்டு இருக்கிறது. செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. நாலு ஒன்பதுக்குரிய கல்வியை அவன் படித்தாக வேண்டும். இப்பொழுது என்ன கல்வியை படித்தான்? அந்த செவ்வாயை எடுத்துக்கொண்டோமானால் அந்த செவ்வாய் கோளார் துலாம் ராசியிலே இரண்டாம் இடத்தில் நின்று கொண்டது. அற்புதம் என்னவென்றால் நாலுக்குரிய சிவில் என்ஜினியரிங்கை இந்த மாணவன் படிக்கிறான். நாலாம் இடம் மிக அழகாக இந்த ஜாதகத்தில் வேலை செய்கிறது. அது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது இவன் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்து கொண்டு இருப்பான் என்பதுதான் சுக்கிரன் மூலமாக செவ்வாய் நமக்கு அறிவுறுத்துகின்ற அறிவுறுத்தலாம். இப்பொழுது நான் எப்படி விதி கூறுகளை பாவக ஆரம்ப முனையை வைத்துக் கொண்டு நம்முடைய கேபி முறை ஆய்வு செய்கிறோம் என்பதை தெல்ல தெளிவாக கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தியதை போல நான் உங்கள் கண்முன் வைத்து விட்டேன். இனி மீதம் இருப்பது திசாபுத்தி. இங்கே பாருங்கள் பெரியோர்களே, புதனுடைய திசையில் சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. இங்கே புதன் திசாநாதன் கே எஸ் கே என்ன ஒரு அற்புதத்தை சொல்லுகிறார் என்றால், உலகத்திலே அதிக கோடீஸ்வரர்கள் கும்ப லக்னத்தில் தான் பிறக்கிறார்கள் என்று இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய குருவே நிதிக்கும் ஆதாரமாக வந்து வருமானத்திற்கும் சேவை சேமிப்பிற்கும் உரிய குரு இவன் ஒருவனுக்குத்தான் இரண்டையும் பதினொன்னையும் குறிக்கிறது. ஆக இந்த கோடீஸ்வரர்கள் பெரும்பாலும் கும்ப லக்னத்தில் தான் பிறக்கிறார்கள் என்று ஒரு பிக்சடு ரூலை நமக்கு கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். அதே போல சிம்ம லக்னத்தை எடுத்துக்கொண்டால் இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவன் புதன். இந்த இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உண்டான புதன் மிக அற்புதமான திசா நடக்கின்ற காலம். அந்த புதன் லக்னத்தில் இருந்தாலும் பாவகம் பனிரெண்டில் இருக்கிறது.
பனிரெண்டில் இருந்து கொண்டு புதன் கேதுவனுடைய நட்சத்திரத்திலும் கேது கோளானது செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சிகத்தில் கேது செவ்வாயினுடைய பிரதிநிதியாகவும் சனியினுடைய அனுச நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு கேது இரண்டாம் இடம், கேது நிழற்கோள், ஆகவே அவனுடைய நட்சத்திரத்திற்கு செல்ல வேண்டும்.
மொபைலை கொடுத்துக்க. நான்
அவன் ஆறுக்குடைய சனி ஆறில் இருந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு இவனுடைய தொழிலை மேம்படுத்துகிறான். சனி அடிமை சேவகர்கள் அவருக்கு சிறப்பாக பணிபுரிய சனி ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கிய கருத்து. ஆக பனிரெண்டாம் பாவகத்தில் லக்னத்தில் இருக்கின்ற புதன் கேது மூலமாக செவ்வாயினுடைய பலனை செய்து கொண்டு இந்த கேதுவனுடைய உபநட்சத்திரம் குரு. நாம் இப்பொழுதுதான் பார்த்தோம், ரெண்டு பத்தினுடைய ஆரம்ப முனையே குரு, அவன் ஐந்துக்கும் எட்டுக்கும் உரியவன் என்று. அதற்கு முன்பு கேதுவனுடைய உபநட்சத்திரம் ராகு ஒன்பதாவது பாவகத்தில் நின்று கொண்டு இங்கே பார்த்தீர்களானால் சுக்கிரனும் செவ்வாயும் துலாம் என்ற சுக்கிரனுடைய ராசி, ராகு வானமண்டலத்தினுடைய வருமானத்தினுடைய இரண்டாம் இடத்தில். இதையெல்லாம் நாம் பிரம்மாண்டம் என்று காலையில் நாம் நிறைய பேசிட்டோம். ரிஷபராசியில் எந்த கோள் இருக்குதோ அந்த கோள் தான் பாவக ரீதியா அந்த கோளுடைய நட்சத்திரங்கள் திசை நடத்துகின்ற பொழுது நேச்சரா வருமானத்தை கொடுக்கிறது. இதையெல்லாம் நாம் உள்ள கொண்டு போகணும். ரிஷபத்தில் இருந்து அவன் irrespective of any ascendant, எந்த லக்கணத்தினுடைய இதைய வந்து நாம் நம்பரை கன்சிடர் பண்ணாம ரெண்டாவது இடத்தில் இருந்தாலே காலபுருஷ லக்னத்துக்கு ரெண்டில் உண்டான பலனை அவன் தந்தே ஆக வேண்டும். ராகு பலாயிரம் கோடி பல கோடியை பல லட்சங்களை இந்த மனிதனுக்கு அள்ளி தந்தாக வேண்டும் என்ற அற்புதத்தை இங்கு காட்டுகிறது. காரணம், அவன் ஆறாவது உபநட்சத்திரம். ஆக இப்பொழுது புதன் பனிரெண்டில் நின்று கொண்டு கேது கேது செவ்வாயினுடைய பிரதிநிதியாகவும் அந்த கேது சனியினுடைய நட்சத்திரத்திலையும் கேது குருவனுடைய நட்ச உபநட்சத்திரத்திலையும் புதன் ராகுவனுடைய உபநட்சத்திரத்திலும் நின்று கொள்கிறது. இனி புத்திநாதனும் அந்தரநாதனும் சுக்கிரன். இந்த நம்முடைய லக்னத்திற்கு மூன்று பத்துக்குரிய சுக்கிரன் அவன் வருமான ஸ்தானமாக இரண்டாம் இடத்தில் நின்று கொண்டு அந்த சுக்கிரன் இரண்டில் நிற்கின்ற செவ்வாய் நாலு ஒன்பது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறது. சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டோமான அவன் திசாநாதன் புதனுடைய உபநட்சத்திரத்தில். இதுதான் அற்புதம். நமக்கு திசா பதினேழு ஆண்டுகள் நடக்கிறது. அவனுடைய உபநட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ஆக இந்த திசையினுடைய வலிமையான காலம் புதனுடைய உபநட்சத்திரத்தில் நிற்கின்ற சுக்கிரன் இவனை விமானம் ஏற்றி வெளிநாட்டுக்கு அனுப்புகின்ற பணியை செய்கிறான். காற்று ராசியில் இருக்கின்ற சுக்கிரன் விமானத்தில் ஏற்றுகிறான் என்று கைசி எழுதுகிறார். ஒரு விமானத்தில் ஏறும் பொழுது அவருடைய காற்று ராசிகளுடைய சப்போர்ட்டை பார்த்துக் கொள்வார். இவனுக்கு சுக்கிரனே புத்தி நடத்திட்டு விமானத்திலே ஏறி செல்லக்கூடியதா இருக்கு. ராகு வந்து உள்ள திசாபுத்திக்குள்ள வந்து ஒன்பதாம் இடத்திலே நாட்டை விட்டு வெளியே போக சம்பாதிக்கிறதுக்குன்னு அனுப்புறாப்புல. என்னிட பத்து நாளைக்கு முன்ன பேசின இவர் என்னோட பேச பேசவே பேசி முடிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்துல துபாய்க்கு விமானத்துல ஏறியாச்சு. அடுத்த நாள் காலையிலே எனக்கு விமானத்திலே வேற நாட்டில இருந்து பேசுறாரு. நான் ப்ரிடிக்ஷன்ல உங்க வேலை வெளிநாட்டில் நடக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆட்கள் எல்லாம் வெளிநாடு போயாச்சு, நான் போய் என்னுடைய சிவில் ஒர்க்ஸை செய்ய போறேன், இப்போ கொஞ்ச நேரத்துல நான் துபாய் கிளம்புறேன் அப்படின்னு வாழ்க்கை வரலாற்றை நாம் நேரில் இருந்து பார்த்தது போல அப்படியே கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய இந்த நட்சத்திர சித்தாந்தங்களும் உபநட்சத்திரங்களும் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஆகவே ஜோதிட ஆய்வாளர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, முடிந்தவரை கேபி கற்றுக்கொள்ளுங்கள், ஆய்வினை செய்யுங்கள். பலனை மிக துல்லியமாக மனிதர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைவோம். அடுத்த ஆண்டு கேபி முறையினுடைய மாநாட்டை நடத்துவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு நன்றியும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த குரு வழிபாடு உள்ளவங்களுக்கு தான் அந்த குருவோட மகிமை தெரியும். நம்மளாம் ஒரு சிலர்லாம் பார்த்தா அந்த ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க ஆரம்பத்துல கூட சொல்றோம் விட்டுறோம். ஐயா வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு செகண்டும் கிருஷ்ண பத்தி கிருஷ்ண ஐயாவுடைய ஒரு குருநாதர் பேரை ஒவ்வொரு விளக்கத்துக்கும் நடுவுல அந்த குருநாதர் பேரை சொல்றாரு அப்படின்னா அவர் மிகப்பெரிய குரு பக்தி உள்ளவர். இப்ப வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அண்ணன் வந்து நம்ம பத்திரிகையாளர் வந்து சொன்னாரு, அவர் வந்து சித்தருடைய பக்தி உள்ளவர். சித்தர் குரு எல்லாம் ஒண்ணுதான். நீ என்ன காரணம் எல்லாம் குருவை பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து நட்சத்திரம் நட்சத்திரம் மகா நட்சத்திரம் எப்படிங்க? மகா நட்சத்திரம். இந்த மகா நட்சத்திரம் எதை குறிக்குங்க?
அது சித்தர் தான்.
சித்தரை தான் குறிக்கும். சித்தரை குறிக்கும். அது எப்படி சித்தரை எப்படி எடுத்து எடுத்துக்கிறது?
அதாவது சிவன் வீட்டுல, சூரியன் வீட்லயே இருக்குது. சிவன் சம்பந்தம்
சூரியன் வீட்டுல இருக்கா? ரைட்டு. அது மட்டும் கணக்கு எப்படி சொல்ல முடியும்? சூரியன் வீட்டுல இருக்க, என் பெருமாள் வீட்டுல இருந்தா சித்தர் கிடையாதா?
அது வேற சித்தர். பதினெண்டு ஆழ்வார், பதினெண்டு ஆழ்வார்கள்.
ஆஹ் அது வேற சித்தரா? அது ஆழ்வார். அது புரியல. நம்ம வந்து மகம் வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சமாதியினுடைய நட்சத்திரம்.
ஓ, அழகு.
எப்படிங்க? மகம் வந்து ஜீவ சமாதிகளுடைய நட்சத்திரம். அதனால வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து அந்த குருமார்களை வந்து ரொம்ப உயர்வாகவும் அமைப்பாகவும் இயற்கையாகவே பேசுறோம். இன்னைக்கு குருவை நினைக்கிறோம். அதனால நீங்க அனைவருடைய அனைவருக்கும் குரு பகவானுடைய பேரருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறேன். இப்ப அடுத்தபடியாக நம்ம ஆனந்த் அண்ணன் பேசுவாங்க. அதை தொடர்ந்து நாம் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார், நம்மளுடைய இதெல்லாம் எப்பயுமே எம்ஜிஆர் வர்றதுக்காக காத்துட்டு இருப்பாங்க மக்கள்லாம். அந்த மாதிரி வந்து அடுத்து நம்ம வந்து.